இது வானத்தின் வாசல்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம், ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம்.
கிறிஸ்துவுக்குள் மிக பிரியமானவர்களே, ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் உங்கள் சந்தோஷத்தின் நேர நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பது எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களை நான் வாழ்த்துகிறேன், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சிகளை அறிமுகப்படுத்துங்கள், தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே சில சூழ்நிலைகளை கண்டு கலங்கி பாரத்தோடு கவலையா இருக்கிறீங்களா? எனக்கு எல்லாத்தையும் இழந்துட்டேங்க, ரொம்ப நல்லா இருந்தேன், ரொம்ப ஆசீர்வாதமா இருந்தேன், இன்னைக்கு எல்லாவற்றையும் இழந்துட்டேன், எல்லாம் போச்சு அப்படின்னு வருத்தத்தோட விரக்தியோட இருக்கிறீங்களா? வேதம் சொல்லுது, யோபுவின் முன் நிலைமையை பார்க்கலாம் அவன் பின் நிலைமையை கர்த்தர் மிகவும் ஆசீர்வதித்தாராம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம எதெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் நமக்கு திரும்ப கொடுப்பதற்கு இந்த இயேசு வல்லமை உள்ளவருங்க. ஆகையால் இந்த தேவனை நம்புகிற நாம ஏதோ ஒண்ணு இழந்துட்டோம், எல்லாம் போயிற்று, எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு வருத்தத்தோட இருக்க வேண்டியதே இல்லை. இந்த இயேசுவை உறுதியாக நம்ம நம்பும் பொழுது, இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளும்ப நம்ம எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் ரெண்டு மடங்கா நம்முடைய வாழ்க்கையில அவர் திரும்ப கொடுத்து அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆகையால் உங்கள் கவலைகளை உங்கள் வருத்தங்களை யாவையும் கர்த்தர் மேல் வைத்து விடுங்கள், அவர் உங்களை ஆதரிப்பார். இன்னை கூட இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு இழந்துட்டேன் அப்படிங்கிற கவலையோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்க கூட தான் பேசுகிறார். உங்க கவலையெல்லாம் அவர் மாற்றி உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுப்பார். இப்போது நான் கர்த்தருடைய வார்த்தை இன்னைக்கு கேட்பதற்கு முன்பதாக ஜெபிப்போம். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்காகவும் உங்க குடும்பத்திற்காகவும் விசேஷமாய் எங்களிடத்திலே ஜெபிக்கும்படியாக விண்ணப்பங்களை அனுப்பி வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நான் இப்பொழுது ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த மகிமையான வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
இன்றைக்கு டிவி சேனல் மூலமாக அல்லது யூடியூப் சேனல் மூலமாக இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஏதோ ஒரு கவலையோடு, ஏதோ ஒரு வருத்தத்தோடு, பாரத்தோடு இப்பொழுது இருப்பார்கள் என்றால் என் தேவன் அவருடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். இன்னுமாய் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு அனுப்பி வைத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே, எந்தெந்த விண்ணப்பங்களுக்காய் அவர்கள் ஜெபிக்க கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அதிலெல்லாம் கர்த்தருடைய அற்புதங்களும் அதிசயங்களும் விடுதலைகளும் நடக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். என் தேவன், நீர் அப்படியே செய்து விட்டீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற நீங்கள் உங்களுக்காக நாங்கள் ஏதாவது ஜெபிக்க வேண்டும் என்று விரும்பினால் நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜெப குறிப்புகளை நீங்கள் அனுப்பலாம். இல்லைன்னா தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு உங்கள் விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். தொடர்ந்து நாங்கள் உங்களுக்கு ஜெபிப்போம். இது நிமித்தம் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில நிச்சயமா அற்புதங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிற கர்த்தருடைய வார்த்தை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் வரக்கூடிய ஆசீர்வாதம். நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். இயேசு சிலுவையிலே அறையப்பட்டார். இயேசு நமக்காக இரத்தம் சிந்தினார். அவருடைய இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டது. அவருடைய இரத்தத்தினால் நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாகிறது என்பதாக. இயேசு கிறிஸ்து அவர் சாதாரண மனுஷர் அல்ல, அவர் சர்வ உலகத்தையும் சிருஷ்டித்த தேவன். சிலர் நினைப்பாங்க, இயேசு ஏதோ கிறிஸ்தவங்க கடவுள், இயேசு கிறிஸ்தவர்களுடைய கடவுள், நாம கிறிஸ்தவர்கள் இல்லைல்ல, அப்ப இயேசுக்கு நமக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி அல்ல, இயேசு கிறிஸ்தவர்களுக்குரிய கடவுள் அல்ல, இயேசு முழு உலகத்தின் தேவன். எப்படி சொல்றீங்க? வேத புஸ்தகம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுடைய பாவத்தை மாத்திரம் சுமக்கவில்லை, இயேசு கிறிஸ்து முழு உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்தார். இயேசு கிறிஸ்து முழு உலகத்தின் பாவத்தை சுமந்தார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டி என்று வேதம் சொல்லுகிறது. அதனால தான் நான் உறுதியை சொல்லுகிறேன், இயேசு என்பவர் ஏதோ ஒரு குறிப்பிட்ட மதத்திற்குரியவர் அல்ல, அத்தனை பேருக்கும் உரியவர். உலகம் முழுவதும் இருந்து எத்தனை பேர் இந்த இயேசுவை நம்புறாங்களோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகளாக்கப்படுகிறீர்கள். அவரை விசுவாசிக்கிறவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி அவர் அதிகாரம் கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆகையால் இயேசு உங்களுடைய தேவன், என்னுடைய தேவன், நாம் அனைவருடைய தேவன் என்பதை நீங்கள் நம்புங்கள். பிரியமானவர்களே, இயேசு சிலுவையிலே அடிக்கப்பட்டான், அவருடைய இரத்தம் சிந்தப்பட்டது என்பதாக நாம் அறிகிறோம். கெத்செமனே தோட்டத்திலிருந்தே அவருடைய இரத்தம் சிந்தப்பட ஆரம்பித்தது. அவருடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் இந்த பூமியிலே சிந்தினார். அவருடைய கையில ஆணி அறையப்பட்டது, கால்களில் ஆணி அறையப்பட்டது. முப்பத்தி ஒன்பது முறை சாட்டையினால் அடித்து அவருடைய சரீரத்தை அடித்து கிழித்தார்கள். அவருடைய சரீரம் முழுவதும் காயங்கள், அவருடைய இரத்தம் அத்தனை பூமியிலே சிந்தப்பட்டது. இறுதியாக போர் சேவகன் ஈட்டி எடுத்து அவருடைய விலாவிலே குத்தினதா வேதம் சொல்லுகிறது. அப்படி குத்தும் பொழுது பாருங்கள், அந்த இருதயத்திலிருந்து இரத்தமும் தண்ணீருமாய் புறப்பட்டு வந்ததாம். அவருடைய அர்த்தம் என்ன? இனி அவருடையத்தில் ஒரு சொட்டு இரத்தமும் இல்லை. அவருடைய இருதயத்தில் இருந்த கடைசி இரத்தமும் வந்து விட்டது. அவருடைய சரீரத்தில் இருந்த கடைசி இரத்தமும் வெளியிலே வந்து விட்டது என்பதுதான் அதனுடைய அர்த்தம். இயேசு ஏன் இப்படி இரத்தம் சிந்தினா? ஏன் இந்த இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சிந்தப்பட்டது என்கிற கேள்வி நம்ம அநேகருக்கு இருக்கும். உலகத்தின் பாவத்தை போக்குவதற்கு கடவுளே மனுஷனாக இந்த உலகத்தில் வந்து தன்னுடைய பரிசுத்த இரத்தத்தை சிந்த வேண்டியதாகிவிட்டது. மனிதர்கள் பாவம் செய்து தேவ மகிமை இழந்து போனார்கள். பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. பாவத்தை போக்குவதற்கு இரத்தம் சிந்தப்பட வேண்டும் என்பது பிரமாணம். பாம் இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. அப்ப இரத்தம் சிந்தப்பட வேண்டும். பாவத்தை போக்குவதற்கு ஒருவருடைய இரத்தம் சிந்தப்பட வேண்டுமானால், மனிதர்கள் மீட்கப்படுவதற்கு ஒருவருடைய இரத்தம் சிந்தப்பட வேண்டுமானால் அவர் பாவம் இல்லாதவராக இருக்க வேண்டும். பாவம் இல்லாதவராக இருக்க வேண்டும். ஒரு பாவத்தில் இருக்கிற ஒருத்தருடைய இரத்தம் இன்னொருத்தருடைய பாவத்தை எப்படி தீர்க்க முடியும்? பாவம் இல்லாத ஒருத்தருடைய இரத்தம் வேண்டும். பாருங்கள், உலகத்தில் எல்லாரும் பாவம் செய்தார்கள். பாவம் இல்லாதவன் ஒருவனும் இல்லை. பாவம் இல்லாதவன் ஒருவனும் இல்லை. ஆகையால் தான் இறைவன் கடவுள் இயேசு மனிதனாக இந்த உலகத்தில் வந்தான். மாம்சமும் இரத்தமும் உடையவராய் மாறினான். அவருடைய இரத்தத்தை இந்த பூமியிலே சிந்தினான். அவருடைய இரத்தம் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது. பாருங்கள், இஸ்ரவேலர்கள் எகிப்திலே நானூற்றி முப்பது ஆண்டு காலம் அடிமைகளாய் இருந்தார்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அவர்கள் அந்த அடிமைத்தனத்தின் கடைசி நாளில் எகிப்திலே அவர்கள் செய்த ஒரு காரியம் என்னவென்றால் பஸ்காவை அனுசரித்தார்கள்.
ஆட்டுக்குட்டியை பலியாய் செலுத்தி அதனுடைய இரத்தத்தை சிந்தி அதன் இரத்தத்தை தங்கள் வீட்டின் நிலை சட்டத்திலே தெளித்தார்கள் என்று பார்க்கிறோம். இதுதான் எகிப்திலே இஸ்ரவேலர்கள் செய்த கடைசி காரியம். அதன் பிறகு அவர்களுக்கு விடுதலை உண்டானது. கடவுள் ஆமேன் இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே சொன்னார். யாத்ராகமத்தின் புஸ்தகம் பனிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றை படிக்கும் பொழுது, உங்களுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை தெரிந்து கொண்டு அதை அடித்து யூசோப்பு கொழுந்துகளின் கொத்தை எடுத்து அதன் கிண்ணியில் இருக்கும் இரத்தத்தில் தேய்த்து அதில் இருக்கும் அந்த இரத்தத்தை வாசல் நிலைக்கால்களின் மேற் சட்டங்களிலும் வாசல் நிலைக்கால் இரண்டிலும் தெளியுங்கள். விடிய காலம் வரைக்கும் உங்களில் ஒருவனும் வீட்டு வாசலை விட்டு புறப்பட வேண்டாம். நான் கர்த்தரை நான் கர்த்தர் கர்த்தர் எகிப்தியரை அதம் பண்ணுகிறதுக்கு கடந்து வருவார். நிலையின் மேல் சட்டத்திலும் வாசல் நிலைக்கால் இரண்டிலும் அந்த இரத்தத்தை காணும் கர்த்தர் சங்காரக்காரனை உங்கள் வீடுகளில் உங்களை அதம் பண்ணுவதற்கு வரவெட்டாமல் வாசல் படியை விலக்கி கடந்து போவார். பாருங்கள், இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து புறப்படுவதற்கு பல பரியாசம் பட்டோம். ஆமென். பார்வோன் அவர்களை விடாமல் அந்த அடிமைத்தனத்திலேயே அவர்களை வைத்திருந்தான். இவர்கள் அவர்கள் மிகவும் நெருக்கப்பட்டு பெருமூச்சு விட்டு கதறி கதறி அழுதார்கள். தேவன் பத்து வாதைகளை அனுப்பினார். பத்தாவது வாதைதான் இஸ்ரவேலர் குடும்பங்களை விடுதலையாக்கினது. எகிப்தியர்களுடைய எல்லா வீட்டிலும் மரணத்தை தேவன் உண்டு பண்ணினார். கடவுள் சொன்னா, நான் வரப்போகிறேன், சங்கார தூதனை அனுப்ப போகிறேன். அவன் என்ன செய்வான் என்றால் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற தலை பிள்ளைகளை சங்கரிக்க போகிறான், மூத்த பிள்ளைகளை கொலை செய்ய போகிறான். அவன் வரப்போகிறான், ராத்திரி வரப்போகிறான். ஆனால் அவனுக்கு இஸ்ரவேலர்களுடைய வீடு யா எது, எகிப்தியர்களுடைய வீடு எது தெரியாது. ஆகையால் நீங்கள் ஒன்று செய்யுங்கள், உங்கள் வீட்டின் நிலை சட்டத்தில் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தெளித்து வையுங்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை தெளித்து வையுங்கள். எந்த வீட்டின் நிலை சட்டத்தில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள் சங்காரதூதன் வரமாட்டான், அந்த வீட்டுக்குள் மரணம் வராது என்று ஆண்டவர் சொன்னார். இஸ்ரவேல் அப்படியே அவர்கள் ஆட்டை பலியாய் செலுத்தி அதனுடைய இரத்தத்தை எடுத்து அதை நிலை சட்டத்தில் தெளித்து வைத்திருந்தார்கள். இரவு சங்கார தூதன் வந்தான். பயங்கரமான அழிவு எகிப்திலே உண்டானது, பயங்கரமான ஆபத்து எகிப்திலே கடந்து வந்தது. ஆனால் இஸ்ரவேலர்களுடைய வீடுகளிலே அழிவு வரவில்லை, மரணம் வரவில்லை, சங்காரம் உண்டாகவில்லை. காரணம் என்ன? நிலை சட்டத்தில் இருந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம். எல்லா வீடுகளிலும் மரணம் நேரிட்டது. ஆனா இஸ்ரவேலருடைய வீட்டிலே மரணம் நேரிடவில்லை. ஏனென்றால் அவன் மரிக்க அவன் மரிப்பதற்கு பதிலாக அங்கே ஆடு மரித்தது.
இவர்களுக்கு வர வேண்டிய மரணத்தை அந்த ஆடு ஏற்றுக்கொண்டது. அந்த ஆடு மரித்தது. அந்த ஆட்டினுடைய மரணம், அந்த ஆட்டினுடைய இரத்தம் அன்றைக்கு இஸ்ரவேலர்களுக்கு ஒரு பாதுகாப்பை உண்டாக்கினது. அதே போலத்தான் முழு உலகம், முழு உலகத்தில் இருக்கிற மக்கள், இதுவரை வாழ்ந்தவர்கள், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள், இனி இந்த உலகத்தில் வாழப்போகிற அத்தனை பேருக்காக ஒரே ஒருவர் பஸ்கா ஆட்டுக்குட்டியாக சிலுவையிலே மரித்தார். அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவருடைய இரத்தம் இந்த பூமியில் சிந்தப்பட்டது. இந்த இரத்தத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு பாதுகாப்பு உண்டாகும். அன்றைக்கு எகிப்திலே அவர்களுடைய வீட்டு நிலைக்கால்களில், இஸ்ரவேலருடைய வீட்டின் நிலை சட்டத்தில் தெளிக்கப்பட்டிருந்த ஆட்டுக்குட்டியின் இரத்தம் அவர்களுக்கு மரணத்திலிருந்து விடுதலை கொடுத்தது, மரண கட்டிலிருந்து விடுதலை கொடுத்தது. அதே போலதான் இன்றைக்கு இந்த இயேசுவின் இரத்தத்தை எத்தனை பேர் நம்புகிறார்களோ, இந்த இயேசு எனக்காக ரத்தம் சிந்தினான், இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது, இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எனக்காக அடித்து சிந்தப்பட்டது, இயேசு எனக்காகத்தான் அடிக்கப்பட்டான், அவருடைய ரத்தம் எனக்காகத்தான் சிந்தப்படுகிறது, சிந்தப்பட்டது என்று ஒரு மனிதன் நம்பும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது அவனுக்கு மரணத்திலிருந்து விடுதலை உண்டாகிறது. மரணம் என்றால் இரண்டாம் மரணம், அக்கினியும் கந்தகம் எரிகிற கடல், நரகம், நரகத்திலிருந்து விடுதலை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை நம்புகிறவனுக்கு இரண்டாம் மரணம் இல்லை, அல்லது நரக தண்டனை இல்லை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை விசுவாசிக்கிறவனுக்கு ஆமென் மரணத்திலிருந்து விடுதலை உண்டாகும். எகிப்திலே உண்டான பெரிய சங்காரம், பெரிய மரணத்திலிருந்து எப்படி அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் பாதுகாத்ததோ, அப்படித்தான் இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மரணத்திலிருந்து பாதுகாக்கிறது, பாதுகாக்கிறது. இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அன்றைக்கு அவங்க வீட்டின் நிலை தலை வாசலில் நிலை சட்டத்தில் தெளிக்கப்பட்டிருந்த பொழுது ஆபத்து உள்ளே நுழையவில்லை. எத்தனை மனிதர்கள் இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை விசுவாசிக்கிறார்களோ அவர்களுடைய வீட்டுக்குள் சத்துரு நுழைய முடியாது, தீமை நுழைய முடியாது, ஆபத்து நுழைய முடியாது. ஆகையால் நீங்கள் இயேசுவின் ரத்தத்தை உங்கள் வீட்டு நிலை சட்டத்தில் தெளித்து வையுங்கள். எப்படி தெளித்து வைப்பது? கொஞ்சம் தண்ணி எடுத்து அது இயேசுவின் ரத்தமாய் மாறட்டும் என்று சொல்லி சிலர் தெளிப்பதை பார்த்திருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் எடுத்து இது இயேசுவின் ரத்தம் என்று பூசுவதும் குடிப்பதும் தெளிப்பதும் இன்னைக்கு ஒரு பாரம்பரியமான நிகழ்வாய் இருக்கிறது. நிச்சயமாய் அது முற்றிலும் தவறு, முற்றிலும் தவறு. அது இயேசுவின் ரத்தம் அல்ல. இயேசுவின் ரத்தம் நமக்காக இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பதாகவே சிந்தப்பட்டு விட்டது. அப்படி ரத்தம் சிந்தப்பட்டு விட்டது. எப்படி நான் இந்த இயேசுவின் ரத்தத்தை என் வீட்டிலே தெளித்து வைப்பது? விசுவாசித்தால் போதுங்க.
இயேசு எனக்காக இரத்தம் சிந்தினார் என்று இருதயத்தில் விசுவாசித்து வாயினால் அறிக்கை பண்ணுங்கள். இயேசுவின் ரத்தம் என் வீட்டின் நிலை கால்களில் இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் என் வாகனத்தில் இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் என் பிள்ளைகள் மேல் இருக்கிறது. எனக்காய் எங்களுக்காய் சிந்தப்பட்ட இயேசுவின் ரத்தம் நாங்கள் வேலை செய்கிற ஸ்தலத்தில் இருக்கிறது என்று வாயினால் அறிக்கை பண்ணினாலே அந்த ரத்தம் அங்கே கிரியை செய்யும். அந்த ரத்தம் அங்கே மூடி இருக்கும். எந்த ஆபத்தும் உள்ளே நுழையாது. வாகனங்களில் கடந்து போகும் பொழுது இயேசுவின் ரத்தம் என்னை பாதுகாக்கிறது என்பதை அறிக்கை பண்ணுங்கள். வேலை செய்கிற இடங்களில் இயேசுவின் ரத்தம் என்னை பாதுகாக்கிறது என்பதை அறிக்கை பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஆமீன் ஸ்கூலுக்கு அனுப்பும் பொழுது இயேசுவின் ரத்தம் என் பிள்ளையை மூடி பாதுகாக்கும் என்று அறிக்கை பண்ணுங்கள். போதும், விசுவாசித்து அறிக்கை பண்ணுங்கள். இயேசுவின் ரத்தம் கிரியை செய்யும். அன்றைக்கு அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இஸ்ரவேலர்களை பாதுகாக்குமானால் நமக்காய் அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நிச்சயமாக நம்மை பாதுகாக்கும், நம்மை பாதுகாக்கும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாதுகாக்கிறது, நரகத்திற்கு போகாமல் பாதுகாக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஆபத்துக்கு விலக்கி பாதுகாக்கிறது, அழிவுக்கு விலக்கி பாதுகாக்கிறது. இன்னும் இந்த ரத்தம் என்ன செய்யும்? இந்த ரத்தம் விடுதலை ஆக்கும். யாத்ராகமம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் அடிமைத்தனத்தினால் தவித்து முறையிட்டுக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து முறையிடும் சத்தம் தேவ சந்நிதியில் எட்டினது. தேவன் அவர்கள் பெருமூச்சை கேட்டு தாம் ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் செய்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தார். பாருங்கள், எகிப்தில இஸ்ரவேலர்கள் அடிமையாக இருந்தார்கள், அடிமைத்தனத்துக்குள் இருந்தார்கள். அந்த அடிமைத்தனத்திலிருந்து அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்களை விடுதலை ஆக்குகிறது. அடிமைத்தனத்திலிருந்து அந்த பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்களை விடுதலை ஆக்கினது. நம்மை விடுதலையாக்கும். இன்றைக்கு ஏதோ ஒரு அடிமைத்தனம், சில பாவத்தை விட முடியல. சிகரெட்டை பிடிக்கிற சிலருக்கு அந்த சிகரெட் இல்லாம இருக்க முடியல. மதுபானத்தை குடிக்கிற சிலருக்கு அது இல்லாம இருக்க முடியல. என்ன நினைக்கிறேன், வேண்டாம் என்னையோட நிறுத்திடுவோம், வேண்டாம் என்னையோட இந்த பாவம் வேண்டாம், இது செய்யவே கூடாது அப்படி நினைக்கிறோம். ஆனாலும் திரும்ப திரும்ப வருது. எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதையே செய்யறேன், எதை பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அதையே பேசுறேன், எதை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதையே பார்க்கிறேன். வாழ்க்கை ஒரு போராட்டமா இருக்குதுங்க. பாவம் என்னை அடிமையாக்கி வைத்திருக்கிறது என்று சொல்வீர்களானால் இந்த அடிமை தனத்திலிருந்து இயேசுவின் ரத்தம் விடுதலையாக்கும். இந்த இயேசுவின் ரத்தத்தை நீங்கள் நம்ப வேண்டும். இந்த இயேசுவை நம்ப வேண்டும். இயேசுவே, என் வாழ்க்கையில் வாரும், என் இருதயத்தில் வாரும், என்னை அடிமையாக்கி வைத்திருக்கிற இந்த அடிமை தனத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும், உம்முடைய ரத்தம் என்னை விடுதலை ஆக்கும் என்று நம்புகிறேன். எப்படி பார்வோனுக்கு அடிமையாக எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்த இஸ்ரவேலர்களை அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்ததோ, அதே போல இந்த இயேசுவின் ரத்தம் என்னை விடுதலை ஆக்கும் என்று உங்கள் இருதயத்தில் நம்புங்கள். அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் விடுதலை ஆக்குமானால் இயேசுவின் ரத்தம் விடுதலை ஆக்காதோ?
நிச்சயமாய் விடுதலையாக்கும். நீங்கள் நம்பி ஜெபிக்கும் பொழுது இந்த இரத்தம் அடிமைத்தனத்திலிருந்து உங்களை விடுதலையாக்கும். இன்னும் பாருங்கள், யாத்ராகமம் பனிரெண்டு ஒன்று இரண்டு சொல்லுகிறது. யாத்ராகமம் பனிரெண்டு ஒன்று இரண்டு, கர்த்தர் எகிப்து தேசத்தில் மோசே ஆரோனை நோக்கி, இந்த மாதம் உங்களுக்கு பிரதான மாதம், இது உங்களுக்கு வருஷத்தின் முதலாவது மாதமாக இருப்பதாக என்று சொல்லுகிறார். ஏன் இது பிரதான மாதம்? ஏன் இது முதலாவது மாதம்? என்னுடைய அர்த்தம் என்ன? பஸ்கா ஆட்டுக்குட்டி உங்களுக்காய் அடிக்கப்பட்ட உடனே உங்கள் வாழ்க்கை புதிதாகிவிட்டது. பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தம் சிந்தப்பட்ட உடனே உங்களுக்கு ஒரு புது வாழ்க்கை உண்டாகிவிட்டது, புது ஜீவிதம் உண்டாகிவிட்டது என்பதுதான் அர்த்தம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வாழ்க்கை புதிதாக்கும், ஒரு மனிதனை புதிதாக்கும். பழையவைகள் ஒளிந்து போகும், எல்லாம் புதிதாகும் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் புதிதாக்குகிற ரத்தம். இந்த ரத்தத்தை எத்தனை பேர் நம்புறாங்களோ அவருடைய வாழ்க்கையில் பழையவைகள் ஒளிந்து போகும், பழைய சுபாவங்கள் ஒளிந்து போகும், பழைய காரியங்கள் ஒளிந்து போகும், பழைய பாவம் ஒளிந்து போகும், புதிதாக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் புதிதாக்குகிற வல்லமை உள்ளது, புதிதாக்குகிற வல்லமை உள்ளது. சில பிள்ளைகள் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு, அவன் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அழைத்து வருவாங்க, ஜெபிப்பாங்க, ஆராதிப்பாங்க. ஆனா சில நேரங்களில் அவருடைய இருதயம் குற்ற மனசாட்சியினால் நிறைந்துவிடும். ஐயோ, ஏதோ சில வருடங்களுக்கு முன்பதாக செய்த சில பாவங்கள், இள வயதில் செய்த பாவங்கள், பள்ளிக்கூடத்துல கல்லூரியில படிக்கிற நாட்களில் செய்த பாவங்கள் இருதயத்தை குத்தும், உணர்த்தும் உணர்த்தும், அவங்களை அது காயப்படுத்தும், ஒரு குற்றவாளியாகவே வைக்கும். ஜெபிக்க முடியாது, ஆண்டவருக்காக ஊழியம் செய்ய முடியாது. நீ பாவி, நீ பாவம் செய்தவர், நீ பாவம் செய்தவள். மன நிம்மதியாய் வாழ முடியாது, இரவு தூங்க முடியாது, நிம்மதியாய் வாழவே முடியாது. எப்பொழுதும் ஒரு குற்ற மனசாட்சியை உண்டு பண்ணாம். இது எதனால் வருது தெரியுமா? இது பிசாசினால் வருகிறது. இந்த குற்ற மனசாட்சியை இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நீக்குகிறது. நான் எப்பொழுது இந்த இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்படுகிறேனோ, இந்த இயேசுவின் ரத்தத்தை நம்புகிறேனோ, அது சகல பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரிக்கிறது. என்னுடைய வாழ்க்கையில் நான் செய்த சகல பாவங்கள் நீக்கி சுத்திகரிக்கப்படுகிறது. என் அக்கிரமங்கள் நீக்கி சுத்திகரிக்கப்படுகிறது. நான் என்னுடைய வாழ்க்கையில செய்த அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. என்னுடைய அத்தனை பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுகிறது. புதிதாக்குகிறது. புதிதாக பிறந்த மனுஷனை போல மாற்றுகிறது. புதிதாக பிறந்த ஒரு குழந்தையை போல என்னை மாற்றுகிறது. ஆகையால் இயேசுவின் இரத்தத்தை நம்புகிற நான் ஏதோ என்னுடைய கடந்த கால பாவத்தை நினைத்து வருந்தி கவலைப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது பிசாசினால் கொண்டு வரப்படுகிறது. உங்கள் அத்தனை பாவங்களையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நீக்கிவிட்டது. புது வாழ்வை கொடுக்கிறது, தடைகளை நீக்குகிறது.
பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்ட பிறகு இஸ்ரவேலுடைய வாழ்க்கை நடந்தது பாருங்கள். செங்கடலுக்கு முன்பதாக போகிறார்கள். அந்த செங்கடல் இரண்டாக பிளந்து வழிவிடுகிறது. யோர்தான் பிரிந்து போகிறது. எரிகோ உடைத்து எறியப்படுகிறது. எதிராய் வரக்கூடிய ராஜ்யங்களை அழித்து சுதந்தரிக்கிறார்கள். பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்படுவதற்கு முன்பு வரை அவர்கள் எகிப்திலிருந்து வெளியே வர முயற்சித்த பொழுதெல்லாம் தடைபட்டது. வெளியிலே வர நினைத்த பொழுதெல்லாம் தடை தடைபட்டு கொண்டே இருந்தது. பார்வோன் தடை பண்ணி கொண்டே இருந்தான். ஒரே ஒரு மனுஷன் தடை பண்ணி கொண்டே இருந்தான். இப்பொழுது பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்ட பிறகு அவர்களுக்கு எத்தனையோ தடைகள் வருகிறது. எத்தனையோ ராஜாக்கள் தடையாய் வருகிறார்கள். ஆனாலும் தடை பண்ண முடியவில்லை. காரணம் என்ன? சிந்தப்பட்ட ஆட்டுக்குட்டியின் ரத்தம். அப்போ ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தடையை மாற்றுகிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தடையை மாற்றம், தடையை மாற்றம். இன்னொரு காரியத்தை சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பயத்தை போக்கும். எகிப்திலே பார்வோனுக்கு அடிமையாய் பயந்து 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 வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு இந்த ராத்திரி பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கப்பட்டிருக்க அந்த அந்த ராத்திரி பாருங்கள், தைரியமாய் எழுந்து புறப்படுகிறார்கள். பார்வோனை குறித்து சிந்திக்கவே இல்லை. ஒரு ராஜாவை எதிர்த்து புறப்படுகிறோம் என்று சிந்திக்கவே இல்லை. அவர்களுக்கு பயம் விலகியது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பயத்தை மாற்றினது, பயத்தை மாற்றினது, பாவத்தை போக்கினது, தடையை மாற்றியது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் புது வாழ்வை கொடுத்தது, மரணத்திலிருந்து விடுவித்தது, பாதுகாத்தது. ஒரு பஸ்கா ஆட்டுக்குட்டியின் ரத்தமே இதெல்லாம் செய்யும்னா, புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழ்கிற நமக்கு சிந்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் ரத்தம், நமக்காக சிந்தப்பட்ட பரிசுத்தருடைய ரத்தம், நமக்காக சிந்தப்பட்ட கடவுளுடைய ரத்தம், தெய்வத்தின் ரத்தம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுக்கும், எவ்வளவு பெரிய விடுதலையை கொடுக்கும், எவ்வளவு பெரிய அற்புதத்தை கொடுக்கும். நம்புங்கள், விசுவாசியுங்கள். இந்த இயேசுவை இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இவரை உங்கள் இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளுங்கள். இலவசமாய் அவருடைய ரத்தம் பாதுகாக்கிறது, இலவசமாய் அவருடைய ரத்தம் விடுவிக்கிறது, இலவசமாய் அவருடைய ரத்தம் தடைகளை உடைக்கிறது, இலவசமாய் அவருடைய ரத்தம் புதிதா புதிய மனிதனாக மாற்றுகிறது, இலவசமாய் அவருடைய ரத்தம் நம்முடைய பயத்தை போக்குகிறது, தைரியத்தை கொடுக்கிறது. இந்த ரத்தம் உங்களுக்காகத்தான் சிந்தப்பட்டது. ஒருவேளை நீங்க கிறிஸ்தவர்களா இருக்கலாம், அல்லது கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களா இருக்கலாம். நீங்க யாரா இருந்தாலும் சரி, இந்த இயேசுவை நம்புங்கள், இந்த இயேசுவை விசுவாசியுங்கள், அவரை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்க வாயினால் அறிக்கை பண்ணுங்கள், இயேசு எனக்காகத்தான் இந்த உலகத்தில் வந்தார். இயேசு கடவுள், அவர் மனிதனாக இந்த உலகத்தில் வந்தார். அவர் எனக்காகத்தான் அடிக்கப்பட்டார். அவருடைய கடைசி சொட்டு ரத்தமும் எனக்காகத்தான் சிந்தினார். அந்த ரத்தம் என் வாழ்க்கை மாற்றும். இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் எனக்கு பாதுகாப்பை கொடுக்கும், என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். இந்த ரத்தம் என்னை விடுவிக்கும், என் கட்டுகளை உடைக்கும் என்று நீங்கள் உறுதியாய் நம்பி உங்கள் வாயினால் அறிக்கையிட்டாலே இந்த இயேசுவின் ரத்தம் உங்க வாழ்க்கையிலே கிரியை செய்யும். இந்த இயேசுவின் ரத்தம் உங்கள் வீட்டை சுற்றிலும் பாதுகாக்கும். இந்த இயேசுவின் ரத்தம் உங்கள் பிரயாணத்தில் பாதுகாக்கும். இந்த இயேசுவின் ரத்தம் உங்கள் பிள்ளைகளை பாதுகாக்கும். இயேசுவின் ரத்தத்தை நீங்கள் நம்ப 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 உங்க வாழ்க்கையில் அற்புதம் நடந்து கொண்டே இருக்கும். ஜெபிப்போமா? எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த மகிமையான நல்ல வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் எப்படிப்பட்டது, அது எதையெல்லாம் செய்யும் என்பதை சற்று நேரம் நாங்கள் தியானித்தோம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பரிசுத்த ரத்தம், அது கடவுளுடைய ரத்தம், அது எங்களுக்காய் சிந்தப்பட்ட ரத்தம். அந்த ரத்தத்தில் அவருடைய ஜீவன் இருந்தது, கடவுளுடைய உயிர் இருந்தது. ஆமேன். ஆத்துமா, அவருடைய ஆத்துமாவில் இருந்து, அவருடைய சரீரத்திலிருந்து, அவருடைய ஆவியிலிருந்து அந்த இரத்தம் புறப்பட்டு வந்து எங்களை விடுவித்தது. அந்த இரத்தத்தினால் பாவ மன்னிப்பு, அந்த இரத்தத்தினால் ரட்சிப்பு, அந்த இரத்தத்தினால் மீட்பு, அந்த இரத்தத்தினால் பாதுகாப்பு, அந்த இரத்தத்தினால் தைரியம், அந்த இரத்தத்தினால் தடைகள் நீக்கப்படுகிறது என்பதை தியானித்தோம். ஆண்டவரே, இன்றைக்கு இப்பொழுது ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் இவர்களுக்காக சிந்தின இரத்தம் இன்றைக்கு இந்த சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு வீடுகளிலும் கிரியை செய்யட்டும். இந்த இரத்தம் பிசாசின் கிரியைகளை அழிக்கட்டும். இந்த இரத்தம் அடிமைத்தனத்தை உடைக்கட்டும். அடிமையாக்கி வைத்திருக்கிற சத்துருக்களின் வல்லமை இன்றைக்கு அழித்து இவர்களை விடுதலை ஆக்கட்டும். ஏதோ ஒரு வியாதி அடிமையாக்கி வைத்திருக்கிறது, ஏதோ ஒரு சத்துருவின் போராட்டம் அடிமையாக்கி வைத்திருக்கிறது, ஏதோ ஒரு பாவம் அடிமையாக்கி வைத்திருக்கிறது. அந்த அடிமைத்தனத்திலிருந்து இன்றைக்கு இந்த பிள்ளைகளுக்கு இயேசுவின் இரத்தத்தினால் விடுதலை உண்டாகட்டும் என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். இப்பொழுது இயேசுவின் இரத்தம் இவர்களுக்கு தைரியத்தையும் பெலனையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் கொடுக்கட்டும். இப்பொழுதே சிந்தப்பட்ட இயேசுவின் இரத்தத்தை விசுவாசித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இந்த இரத்தத்தின் வல்லமை இறங்கி கிரியை செய்யட்டும். இந்த இரத்தம் வல்லமையான காரியங்களை நடப்பிக்கட்டும். இப்பொழுதே அற்புதங்களும் விடுதலைகளும் நடப்பதாக. எங்கள் தேவன் நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, உங்கள் சந்தோஷத்தின் நேர நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கிற உங்களுக்காக, உங்கள் குடும்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க விரும்புகிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் விண்ணப்பங்களை நீங்கள் எங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பரிலே அனுப்புங்கள். இல்லாவிட்டால் தொலைபேசி மூலமாய் தொடர்பு கொண்டு அதை தெரியப்படுத்துங்கள். உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். உங்களுடைய ஜெபம் எங்களுக்கு அவசியம். உங்களுடைய உதாரத்துவமான ஜெபத்தினால் நீங்கள் எங்களை தாங்க வேண்டும். எங்களுடைய சபை நியூ இந்தியா ஆராதனை கூடாரம், கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகாமையில் கொட்டில்மாடு என்கிற பகுதியில் இருக்கிறது. எங்களுடைய ஆராதனைகள் வெள்ளிக்கிழமை காலை பத்து முப்பது மணிக்கும், ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி, பத்து மணி, இரவு ஏழு மணிக்கும் நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ள வேண்டும். கர்த்தர் சித்தமானால் நீங்கள் எங்களோடு இணைந்து ஆராதிக்க வாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக தேவன் பெரிய பெரிய அற்புதங்களை அதிசயங்களை செய்வார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்காய் சிந்தப்பட்ட இந்த இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு அற்புதம் செய்து உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். ஆமென்.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும். நன்றி டாடி, நன்றிப்பா. உங்கள் துக்கம் ஆமா, உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்து விடும்.